என்னம்மா ஊறுகாய் போட்டாச்சா?
ஓ போட்டாச்சே. உங்கள் அக்கா காலையில் கேட்டால் இதான் எல்லாத்துக்குமான்னு கேட்டா. இதோ போட்டேன். எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்.
இது வந்து எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, தக்காளி ஊறுகாய் தான். இதோ பாருங்கள், நான் இப்போ எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் 5 கிலோ தக்காளி வாங்கினேன். அதில் பாதி எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து இப்போ ஒரு 2 கிலோ, எனக்கு தெரிஞ்சு 2.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதை வந்து நான் நல்லா கழுவிட்டேன். தண்ணி வந்து இது மாதிரி நல்லா ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டேன். ஏன்னா வந்து இங்கே வந்து தக்காளி விலை கம்மியாக விற்கிது. அதனால கொஞ்சம் சரி காலைல எழுந்திரிச்சி சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. இந்த மாதிரி கம்மியாக எப்போல்லாம் விற்கிதோ அப்போல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்ல. அதனால சொல்லிட்டு இப்போ ப்ரெட்டே இருந்துச்சுன்னா இந்த தக்காளி ஊறுகாயை நடுப்புற தடவி சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இப்போ அது மாதிரி கழுவி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு துணி, நல்லா சுத்தமான துணி வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிடணும் முதல்ல தக்காளியை. இந்த மாதிரி தொடச்சி நல்லா எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் வந்து ஒரு கட்டிங் பிளேடு வச்சு, அதாவது எதுலேயுமே தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளியே நிறைய தண்ணி விடும். ஒன்று தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இதில் வினிகர் ஊற்ற போகிறதில்ல. சிலர் வினிகர் ஊற்றி வைப்பாங்க. வினிகர் ஊற்றி வச்சா 6 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து நான் வினிகர் சேர்க்க போகிறதில்ல, லைட்டாக புளி மட்டும் தான் சேர்க்க போகிறேன். அதனால் இது ஒரு 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதனால் இது கொஞ்சம் கெடாது, சீக்கிரம் கெட்டு போகாதுன்னு எனக்கு ஒரு இது. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், நான் கட்டிங் பிளேடு கூட பாருங்கள், நான் அதை வந்து ரொம்ப சுத்தமாக தொடச்சிட்டு தண்ணியே இல்லாமல் தான் இந்த மாதிரி நான் அகலமான ஒரு வாணல் தான் அதில் எடுத்து எல்லா தக்காளியும் அரிஞ்சு நான் அதில் போட்டுவிட்டேன். போட்டுவிட்டு நல்லெண்ணெய் தான் இதுக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஒரு சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். நான் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 10 வரமிளகாய் கிள்ளி வச்சுருந்தேன். அந்த வரமிளகாயும் அதோட ஒன்றா போட்டேன். அப்புறம் ஒரு கட்டி பெரிய கட்டியாக ஒரு 10-15 பூண்டு பல் இருக்கும். அந்த பூண்டு பல்லும் உரிச்சிட்டு அதில் போட்டுவிட்டேங்க. போட்டுவிட்டு எனக்கு வந்து இப்போ 2.5 கிலோ வரும் தக்காளி. அதுக்கு வந்து நான் கரெக்டாக என் கையால் ஒரு பிடி அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து இதை வந்து போட்டு நல்லா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வேக விட்டுட்டேன். நடுப்புற நடுப்புற நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு விட இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டு விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் சீக்கிரமாகவே தக்காளி எப்போவுமே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் நடுப்புற நடுப்புற கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு ஈடு இந்த மாதிரி கலரி கலரி விட்டிங்கன்னா இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள் தண்ணி நல்லா அந்த தக்காளி இருந்த தோலெல்லாம் நல்லா வெந்து தோல் தனியாக தக்காளி தண்ணியாக வந்துருச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இது வந்து எனக்கு வந்து ஊர்லேருந்து வர புளி. அதனால் அதில் வந்து ஓடு இந்த புளியங்கொட்டை இதெல்லாம் இருக்காது. நீங்கள் ஒரு வேளை கடையில் வாங்குறதா இருந்தால் அதெல்லாம் நல்லா எடுத்துருங்க, எடுத்துகிட்டு போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் மண்ணுலாம் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ நான் வந்து இந்த புளியை வந்து புட்டு நான் எலுமிச்சம்பழம் அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உடச்சி உடச்சி அதில் போட்டேன். அதையும் போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறணும் நம்ம. அது பாட்டுக்கு இந்த பக்கம் வெந்துட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு வாணலோ அல்லது தாளிக்கிற கரண்டியோ அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து 2.5 கிலோவுக்கும் 2 ஸ்பூன் அளவுக்கு தனி கடுகு எடுத்திருக்கேன். அப்புறம் அதே 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இது நல்லா வந்து வறுத்துடணும். இப்போ இதில் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். நான் ஏற்கனவே வந்து ஒரு 10 மிளகும் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து ஜீரகமும் வறுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் எனக்கு இப்போ தேவையில்லை. இது இல்லைன்னா இதோட நீங்கள் சேர்த்து அதை வறுத்துக்கோங்க. ஒரு 10 மிளகு, ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம், இதையும் சேர்த்து இதோட வறுத்துக்கணும் நீங்கள். நான் ஏற்கனவே வறுத்து வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நான் சேர்க்கும் போது அதோட ஒன்றா சேர்த்துக்குவேன். பொடி பண்ணும்போது அதோட ஒன்றா கொட்டி நான் பொடி பண்ணிப்பேன். இப்போ பாருங்கள், அது நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு, கருவை விட்டுறாதீங்க. நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா பொடிச்சு நைஸாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து தக்காளி வந்து நல்லா அது பாட்டு வெந்துகிட்டே இருக்கும். ஆனால் தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். ஏன்னா இது வந்து நம்ம தண்ணி நிறைய இருக்கும் தக்காளியில் எப்போவுமே. அதனால் அதுக்கு நல்லா வந்து சுண்டி கொஞ்சமாக வரணுங்கிறதுக்காக தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பாருங்கள், நான் அந்த இதை நான் பொடி பண்ணி எவ்வளோ நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து தனி மிளகாத்தூள். நான் வீட்டில் அரைச்சது காலி ஆயிடுச்சு. இது கடையில் வாங்கினது தான். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தனி மிளகாத்தூளை நம்ம வந்து இந்த இதில் சேர்த்து விட்ருவோம். ஏன்னா நம்ம அப்போ அரைக்கும் போது போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பச்சை வாசனை வரும். இப்போ இதில் நம்ம சேர்த்து விட்டோம்னா பச்சை வாசனை வராது. நீங்கள் மிளகாயே போட்டுக்கலாமே, ஏன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கணும்? தாராளமாக போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா பிடிக்குங்கிறதுக்காக இது நான் சேர்த்துருக்கேன். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், அதனால கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். இது காரம் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் மிளகாயே வேணுனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரமிளகாயே நிறைய வேணாலும் போட்டுக்கலாம் ஒன்றும். ஆனால் நமக்கு வந்து இப்படி செஞ்சோம்னா சீக்கிரம் வீணாகாது, அதுக்காக தான் நம்ம இப்படி செய்கிறது. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா நம்ம எவ்வளோ வச்சோம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பாருங்கள், மிளகா போட்ட மிளகா புளி எல்லாம் கரைஞ்சிச்சு. கரைஞ்சி சும்மா அப்படியே கொஞ்சமாக வந்துருச்சுங்களா. இப்போ நம்ம வந்து நல்லா ஆற விட்டுருவோம். சுத்தமாக நல்லா ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. சிலர் அரைக்காமல் அப்படியே போடுறாங்க. அது வந்து ஒரு மாதிரி தெப்ப தெப்பையாக நல்லாவே இருக்காது, திப்பி திப்பியாக இருக்கும், அது நல்லாவே இருக்காது. இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அதே வாணலில் தான் நான் வந்து தாளிக்க போகிறேன். அகலமான வாணல் அது, அதனால அதே வாணலில் தான் தாளிக்க போகிறேன் நான். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் வந்து இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றி தாளிக்க போகிறோம். பாருங்கள், நான் இப்போ வந்து ஒரு 150 எண்ணெய் கிட்டத்தட்ட நான் ஊற்றிருக்கேன். நான் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சுட்ட உடனே கடுகு ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். இது வந்து கடுகு உளுந்தும் கலந்தது இருக்கும்ல, அதுதான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது, தக்காளி விழுது இருக்குது பார்த்திங்களா, அதை எல்லாத்தையும் எடுத்து அதில் கொட்டி விட்டுருவோம். கொட்டி நல்லா கலரி விட்டுருங்க. ஆனால் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அந்த தக்காளியை வந்து நம்ம வச்சுட்டு வேலை கூட செய்யலாம். இது வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா பக்கத்தில் நின்று தான் கலரணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக இது பக்கத்துலேயே தான் நிற்கணும். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா அந்த பொடி, அந்த பொடியவும் இதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. எண்ணெய் பத்தலைன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எண்ணெய் நிறைய இருக்கணும் இதுக்கு, அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம அந்த பொடி, நம்ம அந்த கொட்டின தக்காளி தொக்கு எல்லாம் நல்லா மொத்தமாக எல்லாம் ஒன்றா ஒரு சேர வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இப்போ வந்து நீங்கள் தேவைன்னா உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். இப்போ தேவைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் நீங்கள் இந்த ஸ்டேஜில். நான் வந்து டேஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் எனக்கு பத்தலை. அதனால் நான் என்ன பண்ணேன், கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதாவது கல் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சரி பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு தூள் உப்பு போட்டுக்கிட்டேன். கல் உப்பு போட்டாலும் கரைஞ்சிரும், இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் நல்லா கொதிக்க தான் வைக்க போகிறோம். இதை நல்லா வந்து பாருங்கள், இப்போ நான் தேவையான அளவுக்கு கொதிக்க கொதிக்க எனக்கு தேவை அந்த எண்ணெய் வந்து அது வந்து குடிக்கும், நல்லா எண்ணெய் குடிக்கும் அந்த ஊறுகாய். அதனால் அது வந்து எண்ணெயை குடிக்க குடிக்க நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கேன் கொஞ்சம். நான் இப்போ வந்து இதுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன்னா, நான் 2.5 கிலோவுக்கும் கிட்டத்தட்ட நான் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏற்கனவே ஒரு 2 ஸ்பூனு. அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு 100 150 எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ நான் ஒரு 2 தடவை நடுப்புற நடுப்புற 2 தடவை ஒரு 50 50 எண்ணெய் ஊற்றிருப்பேன் நான். அதனால் ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே தான் நான் ஊற்றிருப்பேன்னு நினைக்கிறேன் நான். நல்லா வந்து இது மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்து கை வலிக்க வலிக்க கலரணும், இல்லைன்னா அடி பிடிக்கும்.
காலைல உண்மையாலுமே பல்லு விளக்கல நீ?
அடி பிடிச்சதுன்னா நம்ம செஞ்சது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும்.
இல்ல,
அதனால் பக்கத்தில் நின்று நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும்.
நீ உண்மையாலுமே விளக்கல, பொய் சொல்லாத.
பாருங்கள், இப்போ நம்ம கம்மியாயிடுச்சு பார்த்திங்களா, நம்ம வச்சதை விட இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
இந்த பாத்ரூம்ல வச்சு பல்லு விளக்குறவங்களை கண்டாலே எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது.
கலரும் வந்து ஒரு மாதிரி அந்த ப்ரௌன், அந்த ரெட் கலர் மாதிரி ப்ரௌனிஷாக வந்துடுச்சு பாருங்கள்.
பாத்ரூம்ல தான் ஊருப்பட்ட கிருமியே இருக்குமா.
இந்த மாதிரி கலர் வரணும், நல்லா கொதிக்கணும்.
அதை விட.
இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் வந்து எப்படி இருக்கும்னா, அது வந்து தனியாக அதில் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிட்டு வெளியில் வந்து அந்த தேவையில்லாத எண்ணெய்லாம் சைட்லேயும் நடுப்புறையும் வந்து பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுருங்க. பார்த்திங்களா, நான் காமிக்கிற மாதிரி சைட்லேயும் நடுப்புறையும் பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி வரணும். இப்படி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இது 3 மாதம் கூட கெடாதுங்க, நல்லா தான் இருக்கும்.